இந்த உலகத்தில் நாம் நிம்மதியாக வீடுகளை கட்டி நல்ல வாகனங்களை வாங்கி வாழ்ந்தாலும் அண்டை வீட்டார் ஒழுங்காக அமையாவிட்டால் எங்களுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் ஆகிவிடும், எங்களுடைய வாழ்க்கை குறையுள்ளதாக மாறிவிடும். அண்டை வீட்டார் ஒழுங்காக இருந்தால், சிறந்தவர்களாக இருந்தால் நாமும் நிம்மதியாக வாழ முடியும் கண்ணியமானவர்களே. ஆனால் அண்டை வீட்டார் மோசமாக அமைவது மறுமை நாளுடைய மிக முக்கியமான அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ச்சியாக மறுமை நாளுடைய பல அடையாளங்களை தெளிவாக ஒவ்வொரு பதிவிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், மேலே ஐ பட்டன், எண்ட் ஸ்கிரீனில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த அடிப்படையில் அண்டை வீட்டார் மோசமானவர்களாக அமைவது மறுமை நாளுடைய மிக முக்கியமான அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு மோசமான முறையிலே நடந்தால் எங்களுக்கும் இந்த எச்சரிக்கை வந்திருக்கிறது. இதே போல நாங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்கிறோம், ஆனால் எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் எங்களுடன் மோசமான முறையில் நடந்து கொண்டால் அவருக்கு இந்த எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியமானவர்களே, முதலில் நாங்கள் எங்களுடைய அண்டை வீட்டாருடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். இதை பார்த்து தான் அவர்கள் எங்களுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்வார்கள். முஸ்னத் அஹ்மத், முஸ்தத்ரக் ஹாக்கிமில் வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா யதுஹுரல் ஃபுஹஷ், உலகத்தில் கெடுதிகள் தோன்ற ஆரம்பிக்கும். இதே போல வ கதீஅத்தர் ரஹம், உறவு முறையை துண்டித்து வாழ மக்கள் ஆரம்பிப்பார்கள். அதோடு நபி அவர்கள் சொன்னார்கள், வசூ அல் முஜாவரா, அண்டை வீட்டார் மோசமாக அமைவதும் மறுமை நாளுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, அண்டை வீட்டார் நல்லவராக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக சிறந்த முறையிலே அமையும். அண்டை வீட்டார் மோசமானவர்களாக இருந்தால் எங்களால் நிம்மதியாக வாழ முடியாத கண்ணியமானவர்களே. காரணம் என்ன? பலவிதத்திலே பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் தண்ணீர் அந்த பக்கமாக கொட்டினால் அவர்கள் சண்டைக்கு வருவார்கள். அது மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு இலை அவர்களுடைய வீட்டிலே போய் விழுந்து விட்டால், அதாவது எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மர இலைகள் அவர்களுடைய வீட்டிலே போய் விழுந்து விட்டால் இவர்கள் இதற்காக வேண்டி சண்டை பிடிக்க ஆரம்பிப்பார்கள். இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாக இருக்கும். உலகத்தில் இஸ்லாம் அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி பேசுவது போல் வேற எந்த மதமும் பேசவில்லை கண்ணியமானவர்களே. எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி சொல்லியிருக்கிறார்கள் என்றால், புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபலா யுதி ஜாரஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறார்களோ இவர்கள் அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்ய வேண்டாம். புகாரியுடைய இன்னொரு ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாஸால ஜிப்ரீலு யூசீனி பில் ஜார். அண்டை வீட்டாருடைய விடயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு உபதேசம் செய்தார்கள் என்றால், ஹத்தா வனந்து அன்னஹு சயுவர்ரிசுஹு, நான் நினைக்கும் வரை என்னுடைய சொத்திலே அவர்களுக்கு பங்கு வந்துவிடுமோ என்று நான் நினைக்கும் வரை அண்டை வீட்டாருடைய விடயத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின். அல்லாஹ் மீது சத்தியமாக அவர் முஃமின் கிடையாது, அவர் முஃமின் கிடையாது, அவர் இறை விசுவாசி கிடையாது, அவர் ஈமான் கொண்டவராக மாட்டார் என்று மூன்று தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனே சஹாபாக்கள், மன் யா ரசூலல்லாஹ், யார் அவர் என்று கேட்ட நேரத்தில் நபி அவங்க சொன்னாங்க, அல்லதி லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு, எவருடைய கெடுதியை பயந்து அண்டை வீட்டார் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்களோ, நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்களோ இந்த மனிதன் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, லா யதுகுலுல் ஜன்னத மன் லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு, எவருடைய கெடுதியை பயந்து அண்டை வீட்டார் நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்களோ இந்த மனிதன் சுவர்க்கம் போகவே மாட்டான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்கு பயங்கரம் கண்ணியமானவர்களே. இப்னு ஹிப்பானுடைய ரிவாயத் வருது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஆதா ஜாரஹு ஃபகத் ஆதானி, யார் தன்னுடைய அண்டை வீட்டாரை நோவினை செய்கிறாரோ அவர் என்னை நோவினை செய்து விட்டார், யார் என்னை நோவினை செய்து விட்டாரோ ஃபகத் ஆதல்லாஹ், அவர் அல்லாஹ்வை நோவினை செய்து விட்டார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், யார் அண்டை வீட்டாருடன் யுத்தம் செய்கிறாரோ அவர் என்னுடன் யுத்தம் செய்கிறார், யார் என்னுடன் யுத்தம் செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வுடன் யுத்தம் செய்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மத்ல வரக்கூடிய ரிவாயத், உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு ஹஸ்மைனி யௌமல் கியாமா அல் ஜாரான், கியாமத்துடைய நாள் மறுமை நாள்ல முதலாவது வாதாட்டம் யாருக்கு மத்தியில் நடக்கும் தெரியுமா? அண்டை வீட்டாருக்கு மத்தியில தான் நடக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த அளவுக்கு பயங்கரமான எச்சரிக்கைகள் வந்திருக்கிறது கண்ணியமானவர்களே. முஸ்னத் அஹ்மத்ல வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், ஒரு பெண் அதிகமாக தொழுகையில ஈடுபடுறாள், அதிகமாக நோன்பு நோட்கிறாள், அதிகமான தான தர்மங்கள் செய்கிறாள், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரரை நாவினால் நோவினைப்படுத்துகிறாள், இவளுடைய முடிவு என்ன என்று கேட்ட நேரத்தில் நபி அவர்கள் சொன்ன பதில், அல்லாஹ் அக்பர், ஹிய ஃபின்னார், அவள் நரகவாதி என்று சொன்னார்கள். பிறகு அந்த மனிதர், ஒரு பெண் குறைவாக தொழுகிறாள், குறைவாக நோன்பு நோட்கிறாள், குறைவாக தான் எல்லா அமலும் செய்கிறாள், ஆனால் தான் ஏதாவது சாப்பாடை சமைத்தால் அதை பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுக்கிறாள். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய அண்டை வீட்டாரை எந்த விதத்திலும் நோவினை படுத்தாமல் இருக்கிறாள். இவளுடைய முடிவு என்ன என்று கேட்ட நேரத்தில் ஹிய ஃபில் ஜன்னா, இவள் சுவர்க்கவாதி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மலையளவுக்கு அமல் செய்தும் தன்னுடைய அண்டை வீட்டாரை நோவினைப்படுத்தினால் எந்த பிரயோஜனமும் இல்லை கண்ணியமானவர்களே. தபரானி அபூ யஅலால வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்றால், லைசல் முஃமினுல்லதி யஷ்பஉ வ ஜாருஹு ஜாயிஉன், தன்னுடைய அண்டை வீட்டார் பசித்திருக்கும் நிலையில் தான் வயிறு நிரம்புவர் முஃமின் கிடையாது, இறை விசுவாசி கிடையாது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அண்டை வீட்டாருடைய உரிமையை பற்றி இஸ்லாம் பேசியிருக்கிறது என்று பாருங்கள் கண்ணியமானவர்களே. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், இதா தபக்த மரக்கத்தன், நீங்கள் ஒரு கறி சமைத்தால் ஃபஅக்ஸிர் மாஅஹா, அதிலே தண்ணீரை அதிகப்படுத்துங்கள், அதாவது ஆணத்தை அதிகப்படுத்தி, வதஆஹத் ஜீரானக், உங்களுடைய அண்டை வீட்டாரை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு என்ன வேண்டும் கண்ணியமானவர்களே. அபூ ஷுரைஹ் அல் ஹுஸாஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் சஹீஹ் முஸ்லிமில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறார்களோ, ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, ஃபல் யுஹ்சின் இலா ஜாரிஹி, தன்னுடைய அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும், உபகாரம் செய்யட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய ரிவாயத், ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ் மா ஹக்குல் ஜார், அல்லாஹ்வின் தூதரே, அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் கடமைகள் என்ன என்று கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு விடயத்தை சொன்னார்கள். முதலாவது, உங்களிடத்திலே அவர்கள் கடன் கேட்டு வந்தால் அக்ரத்தஹு, அவருக்கு நீங்கள் கடனை கொடுத்து உதவுங்கள். இரண்டாவது, இதஸ்தஆனக, உங்களிடத்திலே ஏதாவது உதவி கேட்டு வந்தால் அன்தஹு, அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். மூன்றாவது நபி அவங்க சொன்னாங்க, ஏதாவது ஒரு தேவையை கேட்டு வந்தால் அதை அவருக்கு நீங்கள் கொடுங்கள். நான்காவது சொன்னார்கள், அந்த அண்டை வீட்டார் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவரை நோய் விசாரியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த அளவுக்கு இஸ்லாம் அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி சொல்லுகிறது, உரிமைகளை பேணும்படி வலியுறுத்துகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அண்டை வீட்டாருடைய விடயத்தில் நாங்கள் மோசமான முறையில் நடந்து கொண்டால் பயங்கரம் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஹுகூக்குல்லாஹ், அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அவன் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். ஆனால் அடியார்களுடைய விடயத்திலே ஏதாவது குறைபாடு செய்துவிட்டால் அவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் எங்களை மன்னிக்க மாட்டான். புகாரியுடைய ஒரு ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரு பக்கத்து வீட்டுக்காரருடைய காணியில ஒரு ஜான் அளவு நிலத்தை அபகரித்து கொண்டாரோ, கியாமத்துடைய நாளிலே 7 பூமிகளுடைய அந்த நிலப்பரப்பு எந்த அளவு அவர் எடுத்தாரோ அந்த அளவுக்கு 7 பூமியுடைய நிலப்பரப்பு மாலையாக தொங்க அவருடைய கழுத்திலே போடப்பட்டு கியாமத்துடைய நாளிலே அழைத்து வரப்படுவார் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இன்று சர்வசாதாரணமாக பக்கத்து வீட்டாருடைய காணியை நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இடத்தை நீங்க ஏன் பிடிச்சிருக்கிறீங்க, எங்களுடைய காணியை நீங்க ஏன் அபகரித்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் நாங்கள் ரூல்ஸ் பேசுகிறோம். எங்களுடைய உள்ளத்துக்கு தெரியும் இது அவர்களுடைய காணி தான். ஆனாலும் ஆசை காரணமாக, பேராசை காரணமாக நாங்கள் ரூல்ஸ் பேசுகிறோம். இப்படித்தான் உங்களோட பிளான் வருது, எங்களோட பிளான் இப்படித்தான் போகுது, அதனால் ஒன்றும் செய்ய இயலாது, வேண்டாம் வாங்க நாங்கள் கோர்ட்டில் போயிட்டு பார்த்துக்குவோம் என்று சர்வ சாதாரணமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே எப்படி நாங்கள் தப்ப முடியும் கண்ணியமானவர்களே? இமாம் ஹராயித்தி மகாரிமுல் அஹ்லாக் என்ற கிதாபில் குறிப்பிடுறாங்க. அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், வலா தஸ்ததீலு அலைஹி பில் புன்யான், நீங்கள் கட்டிடங்களை உயர்த்தி கட்ட வேண்டாம். காரணம் என்ன? அந்த உயர்த்தி கட்டுவதினால் காற்று அண்டை வீட்டாருக்கு செல்லாமல் தடைப்பட்டுவிடும், அவர்களுக்கு சுவாசிக்க முடியாமல் போய்விடும். அதனால் அவர்களுடைய அனுமதியின் பேரில் நீங்கள் கட்டிடங்களை கட்டுங்கள், அனுமதி இல்லாமல் நீங்கள் கட்டிடங்களை கட்டாதீர்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு பழங்களை வாங்கி கொண்டு வந்தால் அவர்களுக்கும் நீங்கள் கொடுத்து கொடுங்கள். அப்படி அவர்களுக்கு கொடுக்க முடியாவிட்டால் நபி அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் வீட்டுக்குள்ளால் எடுத்து சென்று விடுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்ன? நபி அவங்க தொடர் ஹதீஸ்ல சொன்னாங்க, நீங்க ஏதாவது பழத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது அதை அண்டை வீட்டாருடைய குழந்தை பார்த்து விட்டால் அந்த குழந்தை ஏங்கும். கண்ணியமானவர்களே, நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களிடத்திலே வசதி குறைவாக இருக்கிறது, பணம் குறைவாக இருக்கிறது, அதனால் உங்களுடைய குழந்தைக்கு மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்கிறீர்கள் என்றால் அண்டை வீட்டாருடைய குழந்தைகளுக்கு படாமல் ரகசியமாக எடுத்துச் செல்லுங்கள் என்ற முறையையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு என்ன வேண்டும் கண்ணியமானவர்களே? ஆகவே இந்த அண்டை வீட்டாருடைய உரிமை மிக முக்கியமானது. இந்த அண்டை வீட்டார் மோசமாக அமைவது மறுமை நாளுடைய மிக முக்கியமான அடையாளம் கண்ணியமானவர்களே. அந்த கூட்டத்திலே அல்லாஹ் எங்களை சேர்க்காமல் இருக்க வேண்டும். நாங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அந்த அண்டை வீட்டார் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட நிலையில் இருந்தவராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அவர்களுடன் நாங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த அளவுக்கு நல்ல முறையிலே நடந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அவர்கள் எங்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.